கழக இளைஞரணி செயலாளர் அமைச்சர் திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் ஜனவரி இருபத்தி ஒன்றாம் தேதி அன்று சேலம் மாநகரில் நடைபெறும் கழக இளைஞரணியின் இரண்டாவது மாநில மாநாட்டில் பேருரையாற்றுகிறார். சேலம் நோக்கி அலைகடல் என திரண்டு வாரீர் என அன்புடன் அழைக்கும் அலெக்ஸ் அப்பாவு, நெல்லை கிழக்கு மாவட்ட மாணவர் அணி அமைப்பாளர்.
ஓவரா போயிடுச்சுன்னா கொஞ்சம் உளர ஆரம்பிச்சிருவாங்க பாத்திருக்கீங்களா? சிலருக்கு வந்து கொஞ்சம் ஓவர் ஆயிடுச்சு, நீ உளர ஆரம்பிச்சிட்ட அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி நேத்து வந்து ஓவரா போனதுனால ஒளறி கொட்டி இருக்கிறார் annamalai. அந்த கூட்டமே ஒரே சிரிப்பு. அங்க இருந்த சில நண்பர்கள் அப்புறம் அங்கேருந்தே போன் பண்ணாங்க, தலைவா அங்க ஒரே காமெடி பண்ணிட்டு இருக்காப்புல annamalai, இங்க ஒரே சிரிப்பா இருக்குது, அவர் பேசுறதை கேட்டீங்கன்னா நீங்க எல்லாம் வயிறு வலிக்க சிரிப்பீங்க, அப்படி கொஞ்சம் ஓவரா ஆயிடுச்சுன்னு நினைக்கிறோம் அப்படின்னு அங்கிருந்து இந்த இந்த விழா நடக்கின்ற பொழுதே தகவல் வந்துச்சு. என்ன விழான்னு கேக்குறீங்களா? துக்ளக் ஆண்டு விழா. துக்ளக் ஆண்டு விழா ஒவ்வொரு வருஷமும் என்னங்க ஓ அதுல ஒருத்தர் கேக்குறாரு, துக்ளக் பத்திரிகை இப்பவும் வருதான்னு கேக்குறாரு. வருது வருது. நீங்க சோ அவர்கள் மறைந்த பிறகு அந்த பத்திரிகை வரலன்னு பல பேர் நினைச்சிட்டீங்க. திரு gurumoorthy அவர்கள் வந்து அந்த பத்திரிகையை வந்து திமுக எதிர்ப்பு அப்படிங்கிற ஒரே கண்ணோட்டத்தோட, ஆமா அவரு சோ இருக்கும்போது கூட பரவாயில்லாம இருக்கும். இப்ப வந்து ஒன்லி திமுக எதிர்ப்பு, திராவிட இயக்க எதிர்ப்பு, பெரியார் திட்டுறது, இந்த மாதிரி அட்டை படத்துல கொஞ்சம் ஏதாவது ஆபாசமா கேவலமா சித்தரிக்கிற மாதிரி அட்டை படங்கள்லாம் போட்டு அப்பப்ப வந்து வருது. இருக்கட்டும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப அந்த ஆண்டு விழாவில் நேற்று பேசி annamalai கொஞ்சம் ஓவரா ஆனதுனால உளர ஆரம்பிச்சிருக்கிறாரு. என்ன உளறி இருக்கிறாருன்னு பார்க்க போறோம். நான் உங்களுக்கு ஒரு சேலஞ்ச் பண்றேன், சவால் விடுறேன். பொங்கல் அதுவுமா தை முதல் நாள் தமிழ் புத்தாண்டு அன்றைக்கு உங்களுக்கு ஒரு சேலஞ்ச். annamalai என்ன உளர்னான்னு நான் சொல்லுவேன், நீங்க முடிஞ்சா சிரிக்காம பார்க்கணும். உங்களுக்கு தில் இருந்தா நீங்க சிரிக்காம பார்க்கணும். இது சேலஞ்ச். ஓகே, சேலஞ்சுக்கு எல்லாம் ரெடியா? annamalai என்ன சொன்னாரு என்ன பேசினாருங்கிறத நம்ம பார்க்க போறோம். சிரிக்காம பாக்குறதுக்கு எல்லாம் ரெடியா இருங்க. வீடியோக்குள் செல்லும். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில். இது Senthil Vel வீச்சு. Tamil Kelvi இந்த நிமிடம் வரை சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தந்து கொண்டிருக்கக்கூடிய அத்தனை சொந்தங்களுக்கும் நெஞ்சம் நிறைந்த நன்றி. இன்னும் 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 நிறைய ஆதரவு தாருங்க. தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் உறவினர்கள் நண்பர்களுக்கு பரிந்துரையுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோக்குள்ள போறேன். ஏற்கனவே சொன்ன மாதிரி துக்ளக் ஆண்டு விழா ஒவ்வொரு வருடமும் ஜனவரி பதினான்காம் தேதி நடக்கும். நேத்தும் அதே மாதிரி நடந்துச்சு. அதுல நேத்து நம்ம சீஃப் கெஸ்ட் யாருன்னு கேட்டீங்கன்னா annamalai. மேடையில பேசும்போது இன்னொருத்தர் பேரை சொன்னாங்க, அவரும் போயிருக்கிறார். கூட்டத்தோட ஐக்கியம் ஆயிட்டார். கிட்டத்தட்ட அந்த கூட்டத்தோட ஐக்கியம் ஆயிட்டார் அவரு. சாயம் வெளுத்து போச்சு. அவர் மீதெல்லாம் ஒரு பெரும் மரியாதை வைத்திருந்தேன். ஐயா தமிழருவி மணியன் அவர்லாம் கூட நேற்று அங்க போயிருக்கிறாரு. இருக்கட்டும், அதெல்லாம் ஒரு பக்கம். அது போனதுல பிரச்சனை இல்லை, எந்த காலகட்டத்திலேங்கிறதுக்காக சொல்ல வர்றேன். இப்ப annamalai நேற்று பேசும்போது அதுல ஒரு பிரமாதமான, நான் உண்மையிலே சிரிப்பு அடக்கிட்டு பேசணும்னு நினைக்கிறேன், எனக்கு முடியல, பிரமாதமான ஒரு கருத்தை சொல்றாப்புல. ஆனா இப்ப நீங்க பாத்தீங்கன்னா தமிழ்நாட்டில இருந்து நாங்க இவ்வளவு தர்றோம் அவ்வளவு தர்றோம், எங்களுக்கு கூடுதலா நிதி தாங்கன்னா கேக்குறாங்கன்னு ஒரு பிரச்சனை அங்க வந்துட்டு இருக்கு. இந்த மாதிரி பேசுறோம் இல்லையா? இவர் சொல்றாரு, யோசிச்சு பாருங்க, உத்தரப்பிரதேசத்திலிருந்து இங்க ஏராளமான தொழிலாளர்கள் தமிழ்நாட்டில் வந்து வேலை பார்க்கிறார்கள்.
எங்கெல்லாம் வேலை பார்க்கறாங்க? gurumoorthy ஐயா ஊர்ல, என் ஊர்ல, நம்ம தமிழறிமணியன் ஐயா ஊர்ல, தமிழறிமணியன் ஊர் வேற, gurumoorthy எல்லாரும் சென்னையில தானே இருக்கிய, சரி விடுங்க. இப்படி எல்லா ஊர்லயும் உத்தரப்பிரதேசத்திலிருந்து வேலை பார்க்கிறார்கள். எத்தனை பேர் வேலை பார்க்கறாங்க? ஏராளமான பேர் வேலை பார்க்கிறார்கள். இப்படி ஏராளமான பேரை உருவாக்கி, எப்படி உத்தரப்பிரதேச அரசு உருவாக்கி நமக்கு அனுப்புறாங்களாம், தமிழ்நாட்டுக்கு அனுப்புறாங்களாம். இப்படி ஏராளமான பேரை உருவாக்கி நாங்கள் உங்களுக்கு அனுப்புகிறோம், தருகிறோம். அதனால் ஒரு மனிதனுக்கு பத்தாயிரம் ரூபாய் வச்சு நீங்க எங்களுக்கு தரணும்னு உத்தரப்பிரதேசம் கேட்டா என்ன ஆகும் அப்படின்னு சொன்னாரு பாருங்க. அங்க எல்லாரும் குப்புற கடந்து சிரிச்சிருக்கான். ஆமா, உள்ள இருக்கவன்லாம் ஏ பாவி, என்னையா இருந்தாலும் தெரிஞ்சு பேசுறாரா தெரியாம பேசுறாரா? உத்தரப்பிரதேசத்துல இருந்து பீகார்ல இருந்து இங்க வர்றாங்களாம். இதுக்கு வந்து ஒரு தலைக்கு பத்தாயிரம் ரூபாய் வச்சு நம்ம கொடுக்கணுமா? யோ, நியாயமா பார்த்தா அந்த மாநிலத்தை வளர விடாம பண்ணி மத சண்டையை ஊட்டி அவனுங்களுக்கு ஒழுங்கா கல்வி அறிவை புகட்டாம போய் அங்கே இருப்பவர்கள் மிக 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 சொற்பமான சம்பளம் கொடுத்தாலும் போதும், மிக சின்ன இடத்துல கூட நாங்க பத்து பேர் பதினஞ்சு பேர் தங்கிக்கிட்டோம், எங்களுக்கு இதுவே சொர்க்கலோகம் மாதிரி இருக்குது, இந்த வசதி கூட எங்க மாநிலத்துல இல்லைன்னு சொல்லி உங்க மாநிலத்திலிருந்து உத்தரப்பிரதேசத்திலிருந்து தமிழ்நாட்டிற்கு வருகிறார்கள் வேலை தேடி. நியாயமா பார்த்தா நீங்க என்ன செய்யணும்? எப்பா எங்க மாநிலத்துல வேலை ஒண்ணும் இல்ல, நல்ல வேலை, இவனுங்க வேலை இல்லைன்னு சொல்லி ஏதாவது போராட்டம் பண்ண, இப்ப அந்த நாடாளுமன்றத்துக்குள்ள புகுந்து கண்ணீர் புகை குண்ட போ, இது என்ன வண்ண புகை குண்டு போட்டான் இல்லையா, இந்த மாதிரி வண்ண புகை குண்டை வீசிட்டானுங்கன்னா கஷ்டம். ஏதோ தமிழ்நாடு கொஞ்சம் வளர்ச்சி அடைந்த மாநிலமாக இருக்கின்ற காரணத்தினால் நீங்க என்ன செய்றீங்க, வேலை கொடுக்குறீங்க, அதனால எங்க ஆட்களுக்கு எல்லாம் நீங்க வேலை கொடுங்க, தலைக்கு பத்தாயிரம் ரூபாய் வச்சு நான் வேணா உங்க மாநிலத்துக்கு தர்றேன். ஏன்னா இப்ப எங்க ஆட்கள் அங்க வந்தாங்கன்னா சும்மா இருக்க மாட்டாங்க இல்லையா, நம்ம பாக்குறோமே. அதனால தலைக்கு பத்தாயிரம் ரூபாய் வச்சு நான் தர்றேன் அப்படின்னு நீங்க நியாயமா எங்களுக்கு தரணும்டா. நீங்க என்ன காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க? அதாவது அங்க வந்து ப்ராப்பரா எஜுகேஷன் கொடுக்க மாட்டீங்க, சுகாதார வசதி இருக்காது, அடிப்படை சாலை கட்டமைப்பு, மின்சாரம், குடிநீர் வசதி போன்ற எந்த வசதியும் நீங்க செஞ்சு கொடுக்க மாட்டீங்க. வேலை தேடி அங்க இருக்கக்கூடிய அப்பாவி தொழிலாளர்கள், அவர்கள் என் சகோதரர்கள், அதில் எனக்கு ஒரு விழுக்காடு மாற்றுக்கிறது கிடையாது. அவன் பாவம் பாட்டாளி சமூகம், ஏழை எளிய மக்கள், அவர்கள் எங்கள் ஒருபோதும் எங்களுக்கு எதிரிகள் இல்லை. அவர்கள் அங்கிருந்து கிட்டத்தட்ட பஞ்சம் பிழைப்பதற்கு வருவது போல் எங்க வராங்க, தமிழ்நாட்டுக்கு வராங்களாம். இவர் அதை எப்படி திரித்து சொல்கிறார் பாருங்க. அதாவது பாஜக காரங்க தாங்க படிக்கணும், புரியுதா உங்களுக்கு? வேலையில்லா திண்டாட்டத்தின் காரணமாக உத்தரப்பிரதேசத்திலிருந்து தமிழ்நாட்டிற்கு வேலை தேடி வருகிறார்கள். இவர் எப்படி சொல்றாரு, அவர்கள் உருவாக்கி அனுப்புகிறார்களாம். ஏய், ஆனா செம்ம கில்லாடி. இது கொஞ்சம் ஓவரா போய் உளறதா இல்லையா நீங்க சொல்லுங்க.
இப்போ இங்கிருந்து தமிழ்நாட்டிலிருந்து நாம இஸ்ரோ விஞ்ஞானிகளாக, இஸ்ரோவினுடைய தலைமை அலுவலகத்துக்கு இஸ்ரோவினுடைய தலைவர்களாக பல பேரை உருவாக்கி அனுப்பணும். தமிழ்நாட்டிலிருந்து பல பேரை அமெரிக்காவுக்கு அனுப்பியிருக்கிறோம். உலகின் பல நாடுகளில் அவர்கள் வந்து பொறியாளராக, மென்பொறியாளராக, விஞ்ஞானிகளாக, ப்ரொஃபசர்ஸாக, பேராசிரியர்களாக எல்லாம் கோலோச்சு கொண்டிருக்கிறார்கள். அந்த மாதிரி இல்ல, இது வேலை இல்லாம வறுமையின் காரணமாக இங்கே தினக்கூலிகளாக வரக்கூடியவர்களை உருவாக்கி அனுப்புறோம்னு annamalai சொன்னதை கேட்டு அது என்ன சொன்னாங்கன்னா, கொஞ்சம் ஓவரா போயிடுச்சுங்க. ஓவரா போயிடுச்சுன்னா நீங்க தப்பா எடுத்துக்க கூடாது. எப்பவுமே உங்களுக்கு தெரியும், தமிழ் கேள்வியில் நான் யாரையும் கண்ணியம் இல்லாம பேச மாட்டேன். ஓவரா போயிடுச்சுன்னா அண்ணாமலையினுடைய அறியாமை ஓவரா போயிடுச்சு. அண்ணாமலையோட அறியாமை, ஆஹ் அறிவில்லாம பேசுற அந்த தன்மை இருக்குல்ல, நிறைய அப்படி பேசியிருக்கிறாரு. அது இதெல்லாம் கொஞ்சம் அதிகமாயிடுச்சு. அது அது கொஞ்சம் நாளுக்கு நாள் ஓவரா போயிட்டு இருக்குது அப்படின்னு சொல்றாங்க. அந்த ஓவரானதுனால உளர ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு சொல்றாங்க. நீ மட்டும் தான் உளருவியா, நான் சொல்லட்டுமா அப்படின்னு அண்ணாமலைக்கு போட்டியா gurumoorthy களமிறங்குகிறார். The great one and only gurumoorthy. Gurumoorthy ஒண்ணு சொல்றாரு பாருங்க, அவர் சொல்றது இதோட பயங்கர காமெடி. annamalai ஐபிஎஸ்ஆ இருந்தார் எங்க கர்நாடகத்துல. ரஜினிகாந்த் கட்சி ஆரம்பிக்க போறதா சொன்னாரு. அப்புறம் நான் ஒருத்தன் தான் கடைசி நிமிடம் வரைக்கும் சொன்னேன், நன்றியோடு இந்த சம்பவம் நினைவு கூற வேண்டும். உறுதியா கட்சி ஆரம்பிக்க போறேன்னு அறிவித்த பிறகும் கூட என் முகநூல் பக்கத்தில் போட்ட பதிவு இன்னமும் இருக்குது, ரஜினிகாந்த் கட்சி தொடங்க மாட்டார். நான் அந்த வார்த்தைகளை கூட நான் சரியா சொல்றேன். நாளை ரசிகர்களை சந்திக்கின்ற பொழுது போரில் பங்கேற்க போவதில்லை என்பதை சூசகமாக சொல்லுவார். என்னை வண்ட வண்டையா திட்டினானுங்க, என் தலைவன் கொடுத்த வாக்க காப்பாற்ற மாட்டான், கொடுத்த பொருளை திருப்பி வாங்க, இந்த மாதிரிலாம் பேசினாங்க. அதே மாதிரி அவரும் அடுத்த நாள் என்ன சொன்னார் தெரியுங்களே, இந்த பக்கம் அர்ஜுனமூர்த்தி, இந்த பக்கம் நம்ம தமிழருவி மணியன், ரெண்டு பேரையும் வைத்துக்கொண்டு நான் கட்சி ஆரம்பிக்க போகிறேன், இவங்க ரெண்டு பேருக்கும் தான் பொறுப்பு கொடுத்துருக்கேன், உங்களுக்கு என்ன பொறுப்பு கொடுத்துருக்கேன் அப்படின்னு இந்த பக்கம் கேட்டாரு. அப்புறம் ஏதோ ஒரு பொறுப்பு பொறுப்பு சொன்னார். உங்களுக்கு என்ன பொறுப்பு கொடுத்துருக்கேன் அப்படின்னு இவரை கேட்டாரு. எப்படி கட்சி ஆரம்பிக்கும் போதே சூப்பரா இருக்கா, ரெண்டு பேருக்கு என்ன பொறுப்பு கொடுத்தோன்னே தெரியல கேட்டார். அப்பமும் நான் சொன்னேன் இது நடக்காதுன்னு. அதே மாதிரி அவர் ஆரம்பிக்கிற அதை விட்டுருங்க, தெரிஞ்ச கதை. ஆனா அந்த ரஜினிகாந்திடம் துக்ளக் gurumoorthy வந்து கேட்கிறாராம், நீங்க வந்து பதவி ஆசை இல்லைன்னு சொல்லிட்டீங்க, கட்சி ஆரம்பிக்கிறீங்க, முதலமைச்சர் வேட்பாளர் நீங்க இல்லைன்னு சொல்ற சொல்றீங்க, அப்போ வந்து யாரு முதலமைச்சர் வேட்பாளர், யார முதலமைச்சரா போடுவீங்க என்று ரஜினிகாந்திடம் துக்ளக் gurumoorthy கேட்டாராம். அதுக்கு ரஜினிகாந்த் அவர்கள் சொன்னாராம், உங்களுக்கு தெரியாதா, அண்ணாமலைன்னு ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, நான் தான் ஐபிஎஸ் சொல்றேன், அவர் என்ன சொன்னார் தெரியுமா, யாரு gurumoorthy மீட்டிங்ல சொல்லும்போது annamalai என்ற ஐஏஎஸ் அதிகாரி அப்படின்னு gurumoorthy எங்க சொன்னார், துக்ளக் விழால சொன்னாரு. annamalai ஐபிஎஸ்ஆ ஐஏஎஸ்ஆன்னு கூட தெரியாத அதி புத்திசாலியாகத்தான் gurumoorthy இருக்கிறார். அது வேற விட்டுரும், சரி டங் ஸ்லிப் அப்படி வச்சுப்போம்.
அப்படி ஒருத்தர் இருக்காரு, அதிகாரி இருக்காரு, பயங்கரமான சூப்பர் நேர்மையான அதிகாரி, அவரு தான் அப்படின்னு ரஜினிகாந்த் சொன்னார். அப்படின்னு சொன்னது வரைக்கும் பிரச்சனை இல்லை. அதுக்கப்புறம் அடிச்சாரு பாருங்க ஒரு காமெடி. ஆனா இது அண்ணாமலைக்கே தெரியாது. எடே, annamalai சிஎம் கேண்டிடேட்டாக ரஜினிகாந்தால் அறிவிக்கப்படக்கூடிய திட்டம் ரஜினிகாந்துக்கு இருக்கிறது என்று ரஜினிகாந்த் துக்ளக் குருமூர்த்தியில சொல்லிட்டாரு. ஆனா அண்ணாமலை கிட்ட சொல்லல, அண்ணாமலைக்கு அது தெரியாது. நம்பணும் இந்த ஒரு படத்துல மேட்டுக்குடி சொல்ல, ஏன்னா இப்ப நீங்க தானே காலி. அதே மாதிரி கவுண்டமணி அவர்கள் சொல்லுவார், கார்த்திக் சூப்பரா நடிப்பார் அந்த படத்துல. நீங்க மேட்டுக்குடி பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த ரோசா பூ எடுத்து நீட்டி அந்த கதாநாயகிக்கு வந்து I love you சொன்ன உடனே கதாநாயகி வந்து ரோஜா பூ வாங்கிட்டு போயிடுவாங்க. போயிட்டு I love யூன்னு சிரிச்சுட்டு போயிடுவாங்க. ஆனா கவுண்டமணி கடுப்பாயிருவாப்ல. அப்போ கார்த்திக் சொல்லுவார், இப்ப அவங்க உங்களை பார்த்து சிரிச்சாங்களே அது உங்களை பார்த்தான், ஏன்னா இப்ப நீங்க தானே காலிங், அவங்க I love you சொன்னாங்களே அது உங்களை பார்த்தான், ஏன்னா நீங்க தானே காலிங் அப்படிம்பாரு. அந்த மாதிரி ஏங்க இது என்ன காமெடியா இது? ஒருவரை முதலமைச்சர் வேட்பாளராக அறிவிக்கணும்னா அவர்கிட்டயாவது சம்பந்தப்பட்டவர்கிட்ட பேசியிருக்க மாட்டாரா ரஜினிகாந்த்? வெக்கமே இல்லாம குருமூர்த்தி சொல்றார். இது அண்ணாமலைக்கு தெரியுமா என்று தெரியவில்லை. உம் ஆனா நீங்க எல்லாம் தான் அதிபுத்திசாலிகள் அப்படின்னு இன்னமும் எங்களை நாங்க நம்பணும். நாங்க இதெல்லாம் டீகோட் பண்ணி இவ்வளவு விவரமா கேள்வி கேட்பதனால நீங்க எங்கள் மீது அவதூறுகளை அள்ளி இறைப்பீர்கள், ஆன்டி இந்தியன் என்று சொல்வீர்கள். இல்ல இப்பவே நம்மளை எப்படி ஏமாத்துறாங்களே, நம்ம தாத்தா பாட்டன் காலத்துல என்னெல்லாம் பண்ணிருப்பாங்க இல்லையா? இவர்கள் எல்லாம் அதி புத்திசாலிகள் என்று நீங்கள் என்ன செய்யுங்க, நம்புங்க. சரி, இப்ப நீங்க இப்படி யோசிச்சு பாருங்களேன், இவர் எப்படி ஐபிஎஸ் படிச்சு பாஸ் ஆனாரு அப்படிங்கிற டவுட் நமக்கு எல்லாருக்கும் ரொம்ப நாளாவே இருக்கு. ஏன்னா தொடர்ச்சியா அதுக்கு நான் பல சம்பவங்களை சொல்லிட்டேன், ஒன்னு ரெண்டல்ல ஏராளமா அடுக்கி இருக்கேன். நீட்டை பத்தி தெரியாது, பஸ்ல டிக்கெட் ஒரு முதலமைச்சருக்கு பஸ்ல பாஸ் உண்டுன்னு கூட தெரியாது, லூலு மாலை பத்தி தெரியாது, சத்ரபதி சிவாஜி எப்ப வந்தாருன்னு தெரியாது, யார் எப்ப இறந்தாங்கன்னு தெரியாது, திமுக எப்ப ஆட்சிக்கு வந்ததுன்னு தெரியாது, எதுவுமே தெரியாத ஒரு தத்தி அப்படின்னு நான் சொல்லியிருக்கிறேன். ஆனா இப்படி ஒருத்தரை ஒருவேளை ரஜினிகாந்த் இவரை முதலமைச்சர் வேட்பாளராக கொண்டு வரணும்னு முடிவு பண்ணி இருந்தால் பண்ணி இருந்தால் ரஜினிகாந்த் பத்தி நீங்க இப்ப யோசிச்சு பாருங்க. அருமையான நடிகர், அதுல எனக்கு மாற்று கருத்தே கிடையாது, சூப்பர் ஸ்டார், அதுல மாற்று கருத்தே கிடையாது. இந்த மாதிரி ஒரு தத்திய, தத்தி தான், தப்பா எடுத்துக்காதீங்க, கோவப்படாதீங்க. அப்புறம் இந்த அடிப்படை கூட, அடிப்படை அறிவு கூட இல்லாமல் உளர்றவரை என்ன சொல்றது? இவரை முதலமைச்சர் வேட்பாளராக்கணும்னு அவர் ஆசைப்பட்டிருக்கிறாருங்கிறது உண்மையாக இருந்தால், இப்ப ரஜினிகாந்த் உள்ளபடி இன்னைக்கு டென்ஷன் ஆயிருப்பாப்ல நேற்று குருமூர்த்தி மேல, இந்த ஆள் உளறி கூட்டிக்கிட்டு இருக்கான், டெய்லி எல்லாரும் வண்ட வண்டையா வந்து சோசியல் மீடியா கிழிச்சிட்டு இருக்கான், இந்நேரம் போய் இதை சொல்லணுமான்னு அவர் டென்ஷன் ஆயிருப்பாப்ல.
ஆனால் இவர்கள் எல்லாம் என்ன குற்றச்சாட்டுகளை தொடர்ந்து சொல்லுகிறார்கள்? வாரிசு அரசியல். நீங்க இப்ப இப்ப கூட பாஜகவை சேர்ந்த ஒருத்தர் அதை பேசுறாரு. அண்ணா திமுக கொண்டு வந்த இடஒதுக்கீட்டால் தான் annamalai ஐபிஎஸ் ஆனதாக சொல்லுகிறார்கள். திமுக தலைவரின் குடும்பத்தில் யாரேனும் ஒருவர் ஐபிஎஸ் ஆக முடியுமா அப்படின்னு சவால் விடுறாரு. நான் இப்படி கேட்கிறேனே, annamalaiயால டாக்டர் ஆக முடியுமா? நான் சீரியஸா கேட்கிறேன், annamalaiயால டாக்டர் ஆக முடியுமா? எம்பிபிஎஸ் படிச்சு டாக்டர் ஆக முடியுமா? நீட் எக்ஸாம் எழுதி annamalaiயை பாஸ் பண்ண சொல்லுங்க, முடியுமா? ஃபெயில் ஆயிட்டானா annamalai வந்து முட்டாள்னு ஒத்துப்பீங்களா? என்னடா எனக்கு புரியல, ஐபிஎஸ்ங்கிறது என்ன? என்ன அவர் என்ன எனக்கு என்ன எனக்கு உண்மையிலே புரியல. என்ன ஐன்ஸ்டீனா நியூட்டனா ஏதாவது புதுசா கண்டுபிடிச்சாரா? உளறி கொட்டிக்கிட்டு இருக்காரு. ஐபிஎஸ் பாஸ் ஆயிட்டாருங்கிற ஒரே காரணத்துக்காக அவர் தான் இருக்கிறதுலே உலகத்திலே புத்திசாலி என்பது போலவும், ஐபிஎஸ் படிப்பை தவிர வேற எதுவுமே படிப்பு இல்லைங்கிற மாதிரியும், உன்னால ஐபிஎஸ் பாஸ் ஆக முடியுமா அப்படின்னா நான் திருப்பி கேட்பேன், உங்களால் டாக்டர் ஆக முடியுமா? வக்கீல் ஆக முடியுமா? ஒன்னு ஒண்ணுத்துக்கும் எல்லா படிப்புமே இங்க முக்கியம்தான். அக்ரிகல்ச்சர் படிக்க முடியுமா சொல்லுங்க? என்ன இது? உடனே அவர் படித்து பாஸ் ஆனார், அவரால் தான் ஆச்சு. ஆமாப்பா, அவருக்கு அந்த படிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல. அவர் படிக்கணும்னா அதுக்குன்னு அந்த இடம் கிடைக்கிறதே கஷ்டம். நீ ஏன் படிக்கிறேன்னு கேட்ட காலம் ஒண்ணு இருந்துச்சு. அதை போராடி பிற்படுத்தப்பட்டோருக்கான இடஒதுக்கீட்டிற்கான சட்ட திருத்த மசோதாவை சுதந்திர இந்திய வரலாற்றில் முதன்முறையாக உருவாக்கி தந்தது தமிழ்நாடு. அதற்கு திராவிட இயக்கங்கள் நடத்திய போராட்டம் பெரும் போராட்டம். அது அதுதான் அதை சுட்டி காட்டுறோம். அந்த அடிப்படையில் நீங்கள் என்ன செய்தீர்கள்? அந்த வாய்ப்பு எல்லோருக்கும் இங்கே பரவலாக்கப்பட்டது அப்படின்னா வாரிசு அரசியல், மூத்த அமைச்சர்கள் எல்லாம் இருக்கின்றார்கள். ஆனால் பாருங்கள், உதயநிதி ஸ்டாலினை ரைட்டு, உதயநிதி ஸ்டாலின் நாலு மூணு மூணு தேர்தலா பிரச்சாரம் பண்ணிட்டார். நாடாளுமன்ற தேர்தல், சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல்னு எல்லாம் போயிருக்கிறாப்ல. நான் என்ன கேக்குறேன், அதுக்கு முன்னாடி இதே அவர் கட்சியில இருக்கிறார். கட்சியின் சீனியர்கள் எல்லாம் இருக்க அப்படின்னு ஒருத்தர் பேசுறாரு, பாஜக காரர். நானும் அதே தான் கேட்கேன், கட்சியில் அத்துணை சீனியர்கள் இருக்கின்ற பொழுது annamalaiயை திடீரென்று நேரடியா தலைவராக்க வேண்டிய அவசியம் என்ன? இங்க கூட திமுக தலைவராகல உதயநிதி, இளைஞரணி ஒரு அணியினுடைய செயலாளர், அவ்வளவுதான். மக்களை சந்தித்து போட்டியிட்டு வெற்றி பெற்று எம்எல்ஏ ஆகி இருக்கிறார், இப்பொழுது அமைச்சராகி இருக்கிறார். ரைட். உங்களுக்கு என்ன தகுதி இருக்கு தலைவரானதுக்கு? பாஜக வேற யாருமே இல்லையா? பல முறை அந்த கேள்வி கேட்டேன். உங்க கட்சிக்குள்ள முதல்ல வாங்க. சரி, வாரிசுன்னு வர்றீங்களே, இப்போ கர்நாடகால உங்க கட்சிக்காரர் தான் சொன்னார் ஒரு எம்எல்ஏ, ம் இதற்கு முன் எடியூரப்பாவினுடைய வாரிசுகளையே வந்து பாஜக தலைவர் பதவிக்கு கொண்டு வருகிறார்கள். அப்படி கொண்டு வந்தால் நான் பாஜக ஆட்சி காலத்தில் நடைபெற்ற ஊழல்களை எல்லாம் பட்டியலிடுவேன், கொரோனா காலத்துல கூட பல கோடி ரூபாய் கொள்ளையடிச்சாங்கன்னு நான் சொல்றேன்னு சொன்னார். இப்போ எடியூரப்பா பையனை ஏன் கொண்டு வர்றீங்க?
இதற்கு முன்பு இருந்த பசவராஜ் பொம்மை யாரு? எஸ் ஆர் பொம்மையினுடைய மகனா இல்லையா? அமித்ஷா பையங்கிற ஒரே காரணத்தை தவிர கிரிக்கெட் வாரியத்துக்கு தலைமை இருக்கக்கூடிய தகுதி ஜெய்ஷாவுக்கு வேற என்ன இருக்கிறது? என்ன ஐபிஎல் விளையாண்டாரா? வேர்ல்டு கப் விளையாண்டாரா? என்ன தகுதி இருக்கு? இப்படிலாம் இல்ல இல்ல. அப்ப எல் நீங்களும் பண்றீங்கல்ல. ஆஹ் ஏதாவது. ஆனா எனக்கு ஒரு விஷயம் திருப்பியும் புரியல. இவ்வளவு தூரம் உளறி கொட்டக்கூடிய Annamalai யை இவர்கள் எல்லாரும் சேர்ந்து ஐன்ஸ்டீன் சாக்ரடீஸ் அளவுக்கு தூக்கி நிப்பாட்டுறாங்களேங்கிறது இருக்குல்ல. இதே இந்த பக்கம் திரு ஸ்டாலின் அவர்களோ உதயநிதியோ டங் ஸ்லிப்பாகி ஒரு வார்த்தை சொல்லிட்டாங்கன்னு வைங்க, அதை பிடிச்சிக்கிட்டு வானத்துக்கு பூமிக்கு குதிப்பான். ஸோ இதுதான் இவருடைய அந்த நூலிலை வேறுபாடு, சிந்தனையில் இருக்கக்கூடிய நூலிலை வேறுபாடு. இது சிந்தனையில் இருக்கக்கூடியது. நீங்க நூலிலை அப்படின்னு சொல்லுகின்ற பொழுது அதை நேரடியாக உடம்பில் இருக்கக்கூடியதாக மட்டும் புரிந்து கொள்ளக்கூடாது, தோலில் இருப்பதாக மட்டும் புரிந்து கொள்ளக்கூடாது. மூளையிலும் இருக்கக்கூடிய அந்த நூலிலை வேறுபாட்டினால் வரக்கூடிய சிக்கல்கள் இவை அப்படிங்கிறத புரிந்து கொள்ள வேண்டும். அந்த விதத்துல annamalai உளறி கொட்டி இருக்கிறார். நான் அந்த வீடியோ, அவர் உளறி கொட்டின வீடியோ இருக்கு இல்லையா, அதை வந்து நான் ட்விட்டர்ல போட்டு நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல கீழே கொடுத்துருக்கிறேன், நீங்கள் அதையும் பாருங்கள் என்று சொல்லி மீண்டும் ஒருமுறை Tamil Kelvi யை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் ஆதரவை தாருங்கள் என்று சொல்லி விடைபெறுகின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.